நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவர்க்கத்திலிருந்து பூமிக்கு இறக்கப்பட்ட போது முதல் தடவையாக அவர்கள் பாபா ஆதம் மலைக்கு இறக்கப்பட்டார்கள் என்று அறிஞர்கள் வாதிடுகிறார்கள். அறிஞர்களின் கருத்துக்களின் அடிப்படையிலும் இஸ்லாமிய வரலாற்று ஆசிரியர்களின் கருத்தின் அடிப்படையிலும் பார்க்கின்ற பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இலங்கையில் அமைந்திருக்கின்ற பாபா ஆதம் அலையில் முதல் தடவையாக இறக்கப்பட்டார்கள் என்று வரலாறு குறிப்பிடுகிறது. ஆனால் இது தொடர்பாக பல்வேறு அறிஞர்களும் மேற்கொண்ட ஆய்வின் அடிப்படையில் இந்த மலையில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறக்கப்பட்டமை உண்மைக்கான சான்றாகும் என்று அவர்கள் கருத்து கூறுகிறார்கள். மாற்று ரீதியான கருத்துக்கள் இருந்தாலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்னர் பல்வேறு அரபிகள் அடிக்கடி இலங்கைக்கு விஜயம் செய்து பாபா ஆதம் மலையை தரிசித்து வந்தார்கள் என்று அரபு வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். இதன் அடிப்படையில் நாம் பல்வேறு வரலாறுகளை நோக்குகின்ற பொழுது அரபு வர்த்தகர்கள் அடிக்கடி பாபா ஆதம் மலைக்கு விஜயம் செய்ததை அடிப்படையாக கூறுகின்ற வரலாற்று சான்றுகளை நாம் அவதானிக்கின்றோம். இஸ்லாமிய சட்டத்துறை அறிஞர்கள் கூட இந்த கூற்றை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கப்பட்ட இடம் அடம்ஸ் பீக் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகிறது, அல்லது இந்துக்கள் இதனை சிவனொளி பாதம் மலை என்று அழைக்கிறார்கள். சிவனுடைய பாதம் பட்ட இடமாக இதனை அவர்கள் கருதுகிறார்கள். பௌத்தர்கள் இந்த இடத்தை ஸ்ரீபாத என்று அழைக்கிறார்கள். ஸ்ரீ என்பது புனிதமான ஒரு பொருளை அல்லது ஒரு இடத்தை குறிக்கின்ற சொல்லாகும். அதனை புனிதமான பாதம் என்பது அதன் தமிழ் அர்த்தமாகும் என்று குறிப்பிட முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்னரே பல்வேறு நபர்களும் இந்த மலைக்கு விஜயம் செய்ததை வழக்கப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். இதன் அடிப்படையில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திரனை பிளந்த காலப்பகுதியில் இந்தியாவின் கேரளா மாநிலத்தைச் சேர்ந்த மன்னர் சேரமான் பெருமாள் அவர்கள் அதன் உண்மைத்தன்மையை அறிவதற்காக ஆராய்ந்து கொண்டிருந்த போது இலங்கைக்கு வருகை தந்த 17 நபர்கள் அடங்கிய குழுவைச் சேர்ந்தவர்களே அவர்களை முதலில் சந்தித்ததாக வரலாறுகள் கூறுகின்றன. அரபு நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வருகை தந்த இந்த 17 பேரும் இலங்கையில் அமைந்திருக்கின்ற பாபா ஆதமலையை தரிசிப்பதற்காகவே முதல் தடவையாக இங்கு வந்தார்கள் என்று அறிவிக்கப்படுகிறது. இலங்கையில் பல்வேறு நல்லடியார்களின் அடக்கஸ்தலங்கள் காணப்படுகின்றன. அவ்வாறான பல்வேறு அடக்கஸ்தலங்கள் இன்று மாயமாக மாறியிருக்கின்றன. அந்த வகையில் மொரோக்கோ நாட்டைச் சேர்ந்த மத்திய காலத்தில் வாழ்ந்த புகழ்பெற்ற நாடுகாண் பயணியான இப்ன் பதூதா அவர்கள் இலங்கைக்கு விஜயம் செய்தார்கள். இப்ன் பதூதா அவர்கள் தனது இலங்கை விஜயத்தின் போது சிவனொளி பாதம் மலை அல்லது பாபா ஆதமலையை தரிசித்தார்கள் என்று தன்னுடைய நூலில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இலங்கைக்கு பாவாத மலையை தரிசிப்பதற்காக வேண்டி வந்த புகழ்பெற்ற இறைநேசரான அப்துல்லா இப்னு கஃபீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் அற்புதம் பற்றி இப்ன் பதூதா அவர்கள் தனது ரிஹ்லா என்ற புத்தகத்தில் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்கள். அவர்கள் மூலமாகவே பாபா ஆதம் மலைக்கு செல்வதற்கான வாய்ப்பு பிற்காலத்தில் ஏற்பட்டதாக இப்ன் பதூதா அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அப்துல்லா இப்னு கஃபீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களது காலத்தில் வாழ்ந்த மிக பெரும் இறைநேசராக கருதப்பட்டார்கள். அவர்கள் கிபி 982ஆம் ஆண்டு, அதாவது 371ஆம் ஆண்டு வரை அவர்கள் வாழ்ந்தார்கள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்ன் பதூதா அவர்கள் அன்றைய பாரசீகத்தில், அதாவது இன்றைய ஈரானில் அமைந்திருக்கின்ற ஷீராஸ் நகரில் தங்கியிருக்கும் போது அப்துல்லா இப்னு கஃபீப் ரஹ்மஹுல்லா அவர்களின் அடக்கஸ்தலத்திற்கு விஜயம் செய்தார்கள். அவர்களின் அடக்கஸ்தலத்தில் விசேடமான நிகழ்ச்சிகள் இடம்பெற்றதாக இப்ன் பதூதா அவர்கள் தனது ரிஹ்லா என்ற பயணக்குறிப்பில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்துல்லா இப்னு கஃபீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை இப்னு தைமியா அவர்கள் கூட மிகச்சிறந்த இறைநேசர் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இலங்கையில் அமைந்துள்ள பாபா ஆதமலையை தரிசிப்பதற்காக வேண்டி அப்துல்லா இப்னு கஃபீப் ரஹ்மத்துல்லா அவர்கள் தனது 30 மாணவர்களுடன் இலங்கை வருகை தந்தார்கள். பின்னர் அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கும் போது வழி தவறிவிட்டார்கள். மேலும் பயணக்களைப்பினால் அவர்களுக்கு கடுமையான பசி ஏற்பட்டது. பின்னர் அப்பிரதேசத்தில் காணப்பட்ட யானை குட்டிகளில் ஒன்றை பிடித்து சாப்பிடுவதற்கு சீடர்கள் முயன்றார்கள். அதற்கு அப்துல்லாஹ் இப்னு கஃபீப் ரஹ்மஹுல்லா அவர்களிடம் அவர்களின் மாணவர்கள் அனுமதி கேட்டார்கள். அதற்கு அப்துல்லாஹ் இப்னு கஃபீப் ரஹ்மஹுல்லா அவர்கள் தடை விதித்தார்கள். இந்த யானைகளை உண்பது தடை செய்யப்பட்டுள்ளது, எனவே நீங்கள் இந்த யானையை உண்ண வேண்டாம் என்று அப்துல்லாஹ் இப்னு கஃபீப் அவர்கள் தன்னுடைய மாணவர்களுக்கு கண்டிப்பான உத்தரவை வழங்கினார்கள். எனினும் மாணவர்களுக்கு கடுமையான பசி ஏற்பட்ட போது இப்னு கஃபீப் ரஹ்மஹுல்லா அவர்களின் உத்தரவை மீறி அவற்றில் ஒரு யானையை பிடித்து அதனை அறுத்து அதன் இறைச்சியை சாப்பிட்டார்கள். எனினும் அப்துல்லா இப்னு கஃபீப் ரஹ்மஹுல்லா அவர்கள் அதனை சாப்பிடுவதற்கு மறுத்தார்கள். அந்த நாள் இரவு அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது அனைத்து யானைகளும் ஒன்றாக சேர்ந்து அவர்களிடம் வந்து அங்கிருந்த ஒவ்வொருவரினதும் மனத்தை நுகர்ந்து அவர்களை அடித்து கொலை செய்ததாக இப்ன் பதூதா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனினும் அப்துல்லா இப்னு கஃபீப் ரஹ்மஹுல்லா அவர்களின் மனத்தை நுகர்ந்த யானைகள் அவர்களுக்கு எந்த தீங்கையும் செய்யவில்லை. பின்னர் அந்த யானை அவர்களை மெதுவாக தனது தும்பிக்கையால் எடுத்து கீழே வைத்தது. அங்கு வந்த கிராமவாசிகள் ஷேக் அவர்களின் மேலங்கியை ஆச்சரியத்துடன் அருள் பெற்றுக் கொள்ளும் நோக்கில் தொட்டார்கள். பின்னர் ஷேக் அவர்களின் கதையை கேட்டறிந்து அவர்களை தமது மன்னரிடம் கூட்டிச் சென்றார்கள். மன்னர் அவர்கள் அவர்களை தனது ஒரு விருந்தினராக மதித்து மரியாதை செய்தார்கள். இப்ன் பதூதா அவர்கள் இலங்கைக்கான விஜயத்தை பற்றி கூறுகின்ற பொழுது ஷேக் அப்துல்லா இப்னு கஃபீஃப் ரஹ்மத்துல்லா அவர்களின் இந்த அற்புத சம்பவத்தை தொடர்ந்து தனது சொந்த அனுபவத்தை இவ்வாறு தனது ரிஹ்லா என்ற நூலில் பதிவு செய்திருக்கிறார்கள். நாங்கள் அந்த நகரிலிருந்து வெளியேறி கீழால் ஓடுகின்ற கரடு முரடான நிலப்பகுதியில் நடந்தோம். அங்கு அதிகமான யானைகள் காணப்பட்டன. ஆனால் அவை ஒன்றும் யாத்ரீகர்களுக்கு எந்த ஒரு தீங்கையும் செய்யவில்லை. அதற்கான காரணம் ஷேக் அப்துல்லா இப்னு கஃபீஃப் ரஹ்மத்துல்லா அவர்களின் செல்வாக்காகும். அந்த புனித மனிதரே முதல் முதலில் கால்நடையாக செல்வதற்கு இந்த பாதையை அமைத்தார்கள் என்று இப்ன் பதூதா அவர்கள் தனது ரிஹ்லா என்ற புத்தகத்தில் கூறுகிறார்கள். முன்பு இலங்கை முஸ்லிம்கள் பாவா ஆதம் மலையை தரிசிப்பதற்கு செல்வதற்கு தடை செய்து வந்தார்கள். அவர்கள் பாவா ஆதம் மலைக்கு செல்கின்ற பாதையில் இடையூறுகளை ஏற்படுத்தினார்கள். அவர்கள் முஸ்லிம் யாத்திரிகர்களுக்கு உணவு வழங்கவோ அவர்களுடன் பேசவோ இல்லை. ஷேக் அப்துல்லாஹ் இப்னு கஃபீஃப் ரஹ்மத்துல்லா அவர்களின் அந்த அற்புத சம்பவத்திற்கு பின்னர் அந்த நாட்டு மக்கள் முஸ்லிம்களின் மீது பெரும் மரியாதையை வைத்திருந்தார்கள். முஸ்லிம்களுக்கு அவர்களது வீடுகளில் தங்குமிட வசதிகளையும் ஏற்படுத்தி சாப்பிடுவதற்கான வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அவர்கள் தங்களது மனைவி மற்றும் பிள்ளைகள் மீது வைத்துள்ள அதே நம்பிக்கையை முஸ்லிம்கள் மீதும் வைத்தார்கள். மேலும் ஷேக் அப்துல்லாஹ் இப்னு கஃபீஃப் ரஹ்மத்துல்லா அவர்களுக்கு அந்த மக்கள் பெரும் மதிப்பு கொடுத்து வந்தார்கள். ஷேக் அப்துல்லா அவர்களை பெரிய ஷேக் என்று இலங்கை மக்கள் அழைத்தார்கள் என்று இப்ன் பதூதா அவர்கள் தனது ரிஹ்லா என்ற புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான விரிவான விளக்கங்களையும் இது தொடர்பான உண்மையான வரலாற்றையும் இப்ன் பதூதா அவர்கள் எழுதிய ரிஹ்லா என்ற நூலின் ஆங்கில மொழிபெயர்ப்பான Ibn Battuta Travels in Asia and Africa என்ற புத்தகத்தில் பார்வையிட முடியும். இந்த புத்தகத்தை HAR கிப் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இந்த புத்தகத்தின் 95ஆம், 96ஆம், 256ஆம் பக்கங்களில் இந்த சம்பவம் விலாவாரியாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. இதே போன்று The Odyssey of Ibn Battuta Uncommon Tale of a Medieval Adventure என்ற புத்தகத்தில் டேவிட் வெயின்ஸ் அவர்கள் இந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். The Sacred Island, a Buddhist Pilgrim Guide to Sri Lanka என்ற புத்தகத்தை எழுதிய சரஸ்வதி தம்மிக அவர்களும் இதனை பதிவு செய்திருக்கிறார்கள் என்பது முக்கிய அம்சமாகும். இலங்கையைச் சேர்ந்த சிங்கள வரலாற்று ஆசிரியர்களும் மேற்குலக நாடுகளைச் சேர்ந்த வரலாற்று ஆசிரியர்களும் அப்துல்லாஹ் இப்னு கஃபீஃப் ரஹ்மத்துல்லா அவர்களினால் தான் பாபா ஆதமலைக்கான பாதை உருவாக்கப்பட்டது என்பதை ஏற்றுக்கொள்வதாக வரலாறுகள் கூறுகின்றன. 5600 படிகளை கொண்ட பாபா ஆதமலைக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையில் நெருங்கிய தொடர்புகள் காணப்படுவதை நாம் வரலாற்றின் ஊடாக காண முடிகிறது. பாபா ஆதமலைக்கான பாதை இவ்வாறு தான் உருவானது என்பதை நாம் வரலாற்றின் மூலம் அறிந்து கொண்டிருக்கின்றோம். இதே போன்று பாவா ஆதம் மலை அல்லது பாபா ஆதம் மலையில் காணப்பட்ட முக்கியத்துவங்கள் பற்றியும் அதன் முக்கிய விடயங்கள் பற்றியும் நாம் ஏனைய நிகழ்ச்சிகளில் ஆராயவிருக்கின்றோம். குறிப்பாக இலங்கையில் காணப்படுகின்ற மதங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காகவும் இன சமய நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கான முக்கிய தளமாகவும் பாபா ஆதம் மலை அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. பல்வேறு முரண்பாடுகள் இருந்தாலும் கூட இந்துக்களாலும் கிறிஸ்தவர்களாலும் பௌத்தர்களாலும் முஸ்லிம்களாலும் முக்கிய இடமாக கருதப்படுகின்ற ஓர் மலையாக பாவா ஆதமலையை குறிப்பிட முடியும் என்பது சிறப்பம்சமாகும். இவ்வாறான வரலாற்று ரீதியான சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள எமது யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.